ஒலிம்பிக் நடக்கிற நேரத்துல நம்ம நாட்டுல இத்தனை கோடி பேர் இருந்தும் பதக்கப்பட்டியல்ல இந்தியா எங்க இருக்குன்னு தேடிட்டு இருக்கோமேன்னு ஒரு ஆதங்கம் இருக்கும். ஆனா நம்ம நினைக்கிற மாதிரி ஒலிம்பிக்ல தங்கம் ஜெயிக்கிறது அவ்வளவு லேசான விஷயமா என்ன? சீன தலைநகர் பெய்ஜிங்ல இரண்டாயிரத்தி எட்டுல ஒலிம்பிக் நடந்தப்போ துப்பாக்கி சுடுதல் வீரர் அபினவ் பிந்த்ரா இந்தியாவுக்காக தங்கம் ஜெயிச்சு கொடுத்தாரு. ஒலிம்பிக்ல தனிநபர் பிரிவுல இந்தியாவுக்கு கிடைச்ச முதல் தங்கம் அது. அப்போ அவரை பத்தி ஒரு ஸ்டோரி வந்துச்சு. வெறும் ஆறு கிராம் தங்கம் முலாம் பூசி இருக்கிற இந்த பதக்கத்தை வாங்க அபினவ் இருபது வருஷம் இரண்டு கோடி ரூபாய் வரை செலவு செஞ்சதா சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை அபினவ் அன்னைக்கு தங்கம் ஜெயிக்காம இருந்தாலும் பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் குடும்பத்துல பிறந்த அவருக்கு எந்த நஷ்டமும் இல்ல. ஆனா சாமானியர்கள் வீட்டுல பிறந்த ஒரு பிளேயருக்கு இதெல்லாம் சாத்தியமா? ஏதோ ஒரு ஸ்போர்ட் மேல கிறுக்கு பிடிச்சு கிரவுண்டே கதின்னு கிடக்கிறவன ஏதாவது வேலை வெட்டிக்கு போற வழிய பாருன்னு தான் திட்டுவாங்களே தவிர ஸ்போர்ட்ஸ்ல சாதிக்கணும்னு உற்சாகப்படுத்துறது இல்ல. அதனாலதான் நாட்டுக்காக பதக்கம் ஜெயிக்கிற எங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை வேணும்னு ரொம்ப நாளா பிளேயர்ஸ் கோரிக்கை வச்சுட்டு இருந்தாங்க. சாதிச்ச பிளேயர்ஸ்க்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டால வேலை கொடுக்கறது புதுசு இல்லைன்னாலும் அதிமுக அரசு அது கிடப்புல போட்டுருச்சு. அதிமுக ஆட்சியில அப்பாயின்மெண்டே உருப்படியா நடக்காதுன்னு பிளேயர்ஸ் உள்ளூர குமுறிக்கிட்டே இருந்தாங்க. அப்பாயின்மெண்ட் மட்டும் இல்ல, டோர்னமெண்ட்ல ஜெயிச்சா கொடுக்க வேண்டிய ஊக்கத்தொகையும் காலாகாலத்துல கொடுக்காம இழுத்து வச்சுட்டு வந்தாங்க. ஆனா ஆட்சிக்கு வந்ததுல இருந்து ஸ்போர்ட்ஸுக்கு பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்க நம்ம கழக அரசு நேஷனல் இன்டர்நேஷனல் லெவல் மெடல் ஜெயிச்சவங்களுக்கு மூணு பர்சன்ட் கோட்டால கொடுக்க வேண்டிய வேலைய உடனே கொடுக்க நடவடிக்கை எடுத்துச்சு. போன வருஷம் மட்டும் மாற்றுத்திறனாளிகள் உட்பட நூத்தி நான்கு பேருக்கு ஒரே கட்டமா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தாரு நம்ம முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.
எனக்கு கவர்மெண்ட் அரசு பணி ஆணை கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு ஹிஸ்ட்ரியிலே ஃபர்ஸ்ட் விஷுவல் இம்பேர்டு எம்ப்ளாயின்னாங்க.
எனக்கு பேரண்ட்ஸ் கிடையாது, அப்பா அம்மா சப்போர்ட் கிடையாது. அவங்க இருந்தால் கண்டிப்பாக சந்தோஷப்பட்டிருப்பாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பி. எனக்கு எதுவும் பேச வரல. Thank you so much for Tamil Nadu government.
எங்கள் வீட்டிலே ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயி நான் தான்.
இந்தியாவிலே வேற எந்த மாநிலத்திலயுமே இப்படி ஒரு நேரத்துல நூறு பேருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்ததா வரலாறு இல்ல. இது ஒரு வருஷத்தோட நிக்க போறது இல்ல. இந்த வருஷமும் நூறு பிளேயர்ஸ்க்கு மூணு பர்சன்ட் கோட்டால வேலை வாய்ப்பு வழங்கப்படும்னு நம்ம துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சட்டசபையில அறிவிச்சாரு.
இந்த மூன்று சதவீத இடஒதுக்கீட்டின் கீழ் இதுவரை இந்த நூத்தி நான்கு பேர் கொடுத்திருக்கோம்னா அதுல ஐந்து மாற்றுத்திறனாளி வீரர்களுக்கு அரசு துறை மற்றும் அரசு பொதுத்துறை நிறுவனங்களில் வேலைவாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. எங்களுடைய சென்ற ஆண்டு டார்கெட் நூறு போது நூத்தி நான்கு அச்சீவ் பண்ணோம். இந்த ஆண்டு நூறு அரசு பொதுத்துறைகள் நிறுவனங்களையும் அரசு துறைகளையும் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக்
தமிழ்நாட்டோட மூலை முடுக்கெல்லாம் காட்டுலயும் மேட்டுலயும் ஓடி திரிஞ்ச கால்கள் இன்னைக்கு தலைமைச் செயலகம், கோ ஆபரேட்டிவ் பேங்க், டிரான்ஸ்போர்ட் ஆபீஸ்னு பரபரப்பா ஓடிக்கிட்டு இருக்கு. குரூப் டூ ஏக்கு ஈக்குவலான போஸ்டிங் இது. ஸ்போர்ட்ஸ் கோட்டா இல்லைன்னா இதெல்லாம் நாங்க நினைச்சு கூட பார்க்க முடியாதுன்னு பூரிப்போடு சொல்றாங்க பிளேயர்ஸ். இன்டர்நேஷனல் லெவல் டோர்னமெண்ட் நடத்துறதா இருந்தாலும் சரி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரா இருந்தாலும் சரி, ஹை கேஷ் இன்சென்டிவ் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, மத்த மாநிலங்கள் தமிழ்நாட்டு கிட்ட கூட நெருங்க முடியாது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையில அவரோட வழிகாட்டல்ல தமிழ்நாட்டை இந்தியாவோட ஸ்போர்ட்ஸ் தலைநகரமா மாத்திட்டு வராரு நம்ம துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின்.